நம்ம சொந்தக்காரங்களோட பொண்ணு வந்துட்டு சடங்காயிருக்கு. ஸோ அந்த சடங்குக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம்.
இங்க பாப்பா.
பஸ் ஸ்டாண்டு வந்து பஸ் ஏறிட்டோம்.
சரி, என்னது மக்களே, ஃபைனலாக கிளம்பியாச்சு. ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லாரும் வெளில போயிட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொந்தக்காரங்களோட பொண்ணு வந்துட்டு சடங்காயிருக்கு. ஸோ அந்த சடங்குக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ அவங்க ஓகே சொன்னாக்கா நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். அவங்க வீடியோ போட வேண்டாம்னு சொன்னாங்கன்னாக்கா வீடியோ வராது.
இப்போ வீடியோ வரும், ஆனால் நாங்கள் போயிட்டு வர வீடியோ வரும். அவங்க பேர் மட்டும் சொல்ல மாட்டோம், முகத்தை மட்டும் காட்ட மாட்டோம். ஓகே சொன்னாங்கன்னா பேரை சொல்லி முகத்தை காட்டுவோம். ஓகே மக்களே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும், நம்ம கணபதி பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். கணபதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. பாருங்கள், எங்கள் பாப்பா கூட நான் நடந்து வந்துட்டுருக்கிறேன். பாருங்கள், அங்கே ஒரே டிராஃபிக்காக இருக்குது மக்களே காந்திபுரத்தில். ஏன்னா ஏதோ கல்யாணம்னு நினைக்கிறேன், கட்சிக்காரன் கல்யாணமாட்டு இருக்குது. பின்னாடி கொடியெலாம் பார்த்துருப்பீங்க. ஓகே மக்களே, வர வழியில் பாருங்கள், எங்கள் பாப்பா விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்தா அப்படி நானும் கும்பிட்டு பாருங்கள் நடந்து போயிட்டுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கள் பாப்பாவுக்கு வந்து பாவாடை வந்து கீழே உரசுன்னு சொல்லிட்டு தூக்கிட்டே நடந்துட்டு இருந்தா அப்படி. பாருங்கள், நானும் பாப்பா கூட்டிகிட்டு நடந்து போயிட்டுருக்கிறேன். பாருங்கள் மக்களே, இதுதான் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு. அவங்க காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம், அந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள். ஏன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு phone cover, phone temper glass, அப்புறம் பெல்ட்டு, கண்ணாடி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் இங்கே. பாருங்கள் மக்களே, இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து வாங்கிக்கிங்க. பாருங்கள், பர்ஸு, பேக்கு எல்லாமே இங்கே கிடைக்கும் மக்களே. ரொம்ப சீப்பாக கிடைக்கும், வந்து வாங்கிக்கிங்க. ஓகே, பொட்டு, வளையல், கண்ணாடின்னு எல்லாமே இருக்குது மக்களே. பாருங்கள், அப்படியே நாங்கள் வந்து டவுன் பஸ் ஏறியாச்சு. பல்லடம் போகிற பஸ்ஸில் ஏறிட்டோம். நான், எங்கள் ஒய்ஃபு, எங்கள் பாப்பா எல்லாம் உட்காண்ட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே மக்களே, பாருங்கள், பஸ் ஏறியாச்சு. வாங்க போகலாம் மக்களே.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடம் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. பாருங்கள் மக்களே, என் பையனும் நானும் வந்துட்டுருக்குறோம். பாருங்கள், பின்னாடி எங்கள் அம்மா எங்கள் ஒய்ஃபு வந்துட்டுருக்காங்க. பாருங்கள் மக்களே, இதுதான் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட். தெரியாதவங்களுக்காக காட்டுற மக்களே, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இதுதான் பல்லடம் பஸ் ஸ்டாண்டுன்னு. அதனால தான் நான் தெரியாதவங்களுக்கு காட்டுறேன். ஓகே மக்களே, பாருங்கள், நம்ம இப்போ பல்லடம் பஸ் ஸ்டாண்டு தொட்ட மாதிரி ஒரு கட்டுன்னு போக உள்ள சந்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். ஏன்னா நம்ம பல்லடம் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி தான் மண்டபம். அதனால தான் ஃபோன் பண்ணி கேட்டோம், பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி தான் சொன்னாங்க. அதான் போயிட்டுருக்குறோம். அந்த சந்துக்குள்ளே தொட்ட மாதிரி சந்து ஒன்று போகும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஐயப்பன் கோயில் ஒன்று இருக்கும். பாருங்கள், பின்னாடி தெரியுதா? அந்த ஐயப்பன் கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சந்தை நடக்கும். இங்கே வந்து இன்றைக்கி வந்து சந்தைன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து திங்கக்கிழமை போயிருந்தோம். திங்கக்கிழமை நைட்டு போயிருந்தோம். அப்போது சந்தையை போட்டிருந்தாங்க. வார சந்தையா இல்லை டெய்லி சந்தையான்னு தெரியல. ஆனால் சரியான கூட்டம் மக்களே. சந்தைங்கிறனால சரியான கூட்டம் பாருங்கள். அப்புறம் எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி கேட்டாப்படி, அப்புறம் தொட்ட மாதிரி கட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னாங்க. சந்தைக்கு தொட்ட மாதிரி ஒரு கட்டு ஒன்று உள்ளே போச்சு. அங்கேயும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே தான் வந்தோம். வந்து கடைசியாக ஃபைனலாக வந்து சேர்ந்தாச்சு. பாருங்க மக்களே, மண்டபத்துக்கு வந்தாச்சு. எங்கள் அம்மா வந்தோடனே உடனே எங்கள் அம்மா சீர்வரிசை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தட்டில் பழம், முறுக்கு, ஜிலேபி, அப்புறம் பழம் எல்லாம் வச்சு ஐநூற்றி ஒரு ரூபா பணத்தையும் வச்சு கொடுத்தாங்க. நானும் எங்கள் ஒய்ஃபும் நின்று கூட சேர்ந்து கொடுக்குறோம் பாருங்கள். எங்கள் சார்பாக கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மூஞ்சி காட்ட விரும்பலை. ஏன்னா அவங்க காட்ட சொல்கிறாங்க, இருந்தாலும் நம்ம காட்டலை, வேண்டான்னு நம்ம காட்டலை, எதுக்குன்னு காட்டல மக்களே, அவ்வளோதான். ஓகே, எங்கள் அப்பா அம்மா நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. நானும் ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு கிளம்பிட்ட மக்களே. ஆமாம் மக்களே, கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. ஏன்னா நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு என்னமோ பஸ்ஸு ஏறணும். வந்து சேரும்போது மணி எட்டரை ஆயிடுச்சு மக்கள். மக்களே, ஃபைனலாக கிளம்பியாச்சு.
வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இது ஒரு சந்தை மக்களே, தெருவெல்லாம்.
நாளைக்கு எத்தனை மணி வரலும் இருப்பீங்க? எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க நாளைக்கு? கொஞ்சம் லேட்டாக போகிற மாதிரி இருந்தாக்கா கீழே
மக்களே, இதான் பல்லட சந்தை பாருங்கள் மக்களே. இந்த சந்தை வந்து திங்கக்கிழமையா இல்லை டெய்லியுமான்னு தெரில. வார வாரம் திங்கக்கிழமை மட்டும் போடுவாங்களா இல்லை டெய்லியும் போடுவாங்களான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரியாது, அதனால தான் நான் கேட்குறேன். பல்லடத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, நம்ம கன அந்த பஸ் ஸ்டாண்டு தொட்ட மாதிரி, பல்லடம் பஸ் ஸ்டாண்டு தொட்ட மாதிரி ஒரு கட்டு போகும் உள்ள. அதுக்கு பின்னாடி வந்து நம்ம பார்த்திங்கன்னா கோயில் ஒன்று இருக்கும், ஐயப்பன் கோயில். அந்த கோயிலுக்கு கோயில் தொட்ட மாதிரியே பார்த்திங்கன்னா சந்தை இருக்குது. வந்தீங்கன்னா பாருங்கள், அதை தெரியுது பாருங்கள் அந்த கோயில், ஐயப்பன் கோயில். அது தொட்ட மாதிரியே சைடில் ஒரு ரோடு கட் ஆகும். அதுக்குள்ளே போனீங்கன்னா அந்த கோ கோயில் தொட்ட மாதிரியே சந்தை இருக்குது. வந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்க மக்களே. ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம கோயம்புத்தூர் போகிறக்காக பஸ்ஸுக்காக நின்றுட்டுருக்குறோம். சாரி, உட்காந்துட்ருக்குறோம். எங்கள் அம்மா எல்லாம் உட்காந்துட்ருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், பையன் போட்டு ஆட்ட ஆட்ட ஆட்டுறான், சேரை உடச்சிடலான் இருக்குது. பாருங்கள், எங்கள் பாப்பா வந்து உட்காந்துட்ருக்கா அப்படி. ஆமாம் மக்களே, யாரும் சாப்பிடலை மக்களே. எங்கள் அப்பா மட்டும் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டா அப்படி. ஏன்னா எங்களுக்கு யாருக்கும் சேராது மக்களே. நாங்கள் வெளியே போனால் இந்த இந்த மாதிரி இதிலெல்லாம் சாப்பிட மாட்டோம், அதனால தான் சாப்பிடல மக்களே. இப்போ நாங்கள் பஸ்ஸு ஏற ஏறியாச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கோயம்புத்தூர் பஸ் ஏறியாச்சு. நாங்கள் சாப்பிடாம தான் வந்தோம், கடையிலையும் எதுவும் சாப்பிடல. ஏன்னா பஸ்ஸில் போகும்போது குழந்தைங்களுக்கு சாப்பு சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் வாமிட் எடுத்துருவாங்கன்னு நான் சாப்பாடு எதுவும் வாங்கி தரல, டீ கூட குடிக்கல. சரி, நம்ம கோயம்புத்தூர் போய் இறங்கி கையோடு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். பாருங்கள் மக்களே, லே நைட்டு வந்து மக்களே கரெக்டாக நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா மணி ஒரு ஒம்போதரை இருக்கும் மக்களே. ஒம்போதரைக்கு தான் பஸ்ஸே ஏறணும். பாருங்கள், மறுபடியும் சிங்காநல்லூர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரியான கூட்டம் மக்களே. ஆமாம் மக்களே, போகும்போது கூ சரியான டிராஃபிக்கு, வரும்போது டிராஃபிக்கு, என்ன பண்ணுறது. அங்கேயே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் அது ம போ வரும்போது ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, போகும்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் லேட் ஆகி போச்சு. அப்புறம் போய் இறங்கும்போது பார்த்திங்கன்னா மணி கரெக்டாக பதினொன்று மக்களே. பதினொன்று இருக்கும், பதினொன்று பதினொன்றரை இருக்கும் மக்களே. போய் இறங்கும்போது சரியாக தெரியல. அப்புறம் இறங்கி அங்கேயே பஸ் ஸ்டாண்டு தொட்ட மாதிரியே சாப்பிட்றலாம், கடை ஒன்று இருந்துச்சு, பிரியாணி கடை இருந்துச்சு. சரி கையோடு சாப்பிட்டு போயிடலான்னு சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிற பிரியாணி பாருங்கள். எங்கள் ஒய்ஃபுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு பிரியாணி சொன்னோம். அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு எனக்கு ஒரு பிரியாணி சொன்னோம். நாங்கள் மட்டன் பிரியாணி வாங்கிட்டோம், எங்கள் அம்மா நானுமே. எங்கள் ஒய்ஃப் வந்து சிக்கன் பிரியாணி வாங்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சிக்கன் பிரியாணி தான் பிடிக்கும். ரொம்ப நாளாக வெளியே கூட்டிகிட்டு போனீங்கன்னா கடையில் வாங்கி கொடுங்க சாப்பிட்றதுக்கு, ஹோட்டலில் ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. அதனால் ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க. சரி நம்ம ஃபங்க்ஷனில் சாப்பிடல, அதனால தான் சரி கையோடு சாப்பிட்றலாம், ஏன்னா எங்கள் வீட்டில் போய் செய்யறதுக்கு டைம் ஆயிடுன்னு சொல்லி சாப்பிட வந்தோம். எங்கள் அப்பாவும் கொஞ்சம் சாப்பிட்டாப்படி, ஏன்னா அங்கேயே கொஞ்சம் சாப்பிட்டாப்படி, அதனால் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டாப்படி. ஓகே, சாப்பிட்டு முடிச்சுட்டு போனோம். மட்டன் பிரியாணி கொஞ்சம் காரம் கரெக்டாக இருந்தது. சிக்கன் பிரியாணி மட்டும் கொஞ்சம் காரம்னாங்க. ஒரு வழியாக சாப்பிட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.